ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பெரிய அளவில் அடிமை முறை இருந்ததாக விவரிக்கிறது சமீபத்தில் வெளியான புத்தகம் ஒன்று. தங்களை தாங்களே விற்றுக்கொள்ளும் அளவுக்கு அப்போது இருந்த நிலைமை என்ன? புத்தகத்தில் இருந்து விரிவான தகவல்களை பார்க்கலாம். மனிதர்களை உடைமையாக வாங்கி பயன்படுத்தும் அடிமை முறை குறித்து பேசும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளிநாடுகள் குறித்த பதிவுகளே நமக்கு கிடைச்சது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எகிப்து, கிரேக்கம், ரோம், அமெரிக்கா ஆகிய நாடுகளில் இருந்த அடிமை முறை குறித்து பல பதிவுகள் தமிழில் கிடைச்சது. ஆனால் தமிழ்நாட்டில் இருந்த அடிமை முறை குறித்து பதிவுகள் முறையாக தொகுக்கப்படவே இல்லை. இந்த நிலையில தான் 1980களின் ஆரம்பத்தில் சில ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு தமிழ்நாட்டிலும் அடிமைகள் இருந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு நூலை வெளியிட்டார் ஆ. சிவசுப்பிரமணியன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விரிவாக்கப்பட்டு 2005ஆம் ஆண்டில் தமிழகத்தில் அடிமை முறை என்ற நூலக காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டது. அந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா வெளியாகி 18 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக பகுதியில் நிலவிய அடிமை முறை குறித்து தமிழகத்தில் அடிமை முறையும் ஆள் விற்பனையும் என்ற நூல் தற்போது வெளிவந்திருக்குது. இந்த நூலை எழுதியவர் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தின் கல்வெட்டு தொல்லியல் துறையின் முன்னாள் தலைவரும் ஆய்வாளருமான புலவர் சே. ராசு அவர்கள். அவர் சமீபத்தில் தான் உயிரிழந்த நிலையில் இந்த புத்தகம் வெளியாயிருக்குது. அது மட்டும் இல்லை, ஆ. சிவசுப்பிரமணியனின் புத்தகத்தில் 29 ஆவணங்கள் பதிவாகி இருந்தது. இந்த நூலில் பார்த்தீங்கன்னா 50 ஆவணங்களை பதிவு செய்து இங்கிருந்த அடிமை முறை குறித்து சொல்லியிருக்காரு சேராசு அவர்கள். தமிழ்நாட்டின் வரலாற்று நூல்களில் இங்கே இருந்த அடிமை முறை குறித்து சரியான வகையில் எழுதப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர்கள் சில நூல்களில் அது மறைக்கப்பட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இருந்த போதும் 1931 இருந்து 33 ஆண்டுகளில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சில அடிமை ஆவணங்களை தொகுத்தாரு. அதுக்கப்புறமா ஆகா பெருமாள், சே போசு, க பன்னீர்செல்வம், எம்.ஏ. கிருஷ்ணன், மார்க்கசியா காந்தி போன்றவர்கள் சில அடிமை ஆவணங்களை கண்டறிஞ்சிருக்காங்க. இதற்கு பிறகுதான் ஆ. சிவசுப்பிரமணியனின் நூல் வெளிவந்தது. இந்த நிலையில 1982 தமிழ் பல்கலைக்கழக பணியில சேர்ந்த புலவர் ராசு அடிமை ஆவணங்களை சேகரிக்க தொடங்கினாரு. கல்வெட்டுக்கள், ஓலைகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா 50 ஆவணங்கள் அவருக்கு கிடைச்சிருக்குது. அடிமைகள் விற்கப்படுவதை பதிவு செய்யும் இந்த ஆவணங்கள் ஆள்விலை பிரமாண இசைவு சீட்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆவணங்களின் அடிப்படையில் பார்த்தாக்க தமிழ்நாட்டில் பல நூற்றாண்டுகளாக நிலவிய அடிமை முறை குறித்து அதிர வைக்கும் தகவல்களை முன்வைக்கிறார் ராசு புலவர். பொதுவாகவே மன்னர்களின் ஆட்சி காலம் பொற்காலம் அப்படின்னே சொல்லுவாங்க.
ஆனால் அந்த காலகட்டங்களில் தான் மிகப்பெரிய அளவில் அடிமை விற்பனை அமலில் இருந்ததை சொல்கிறாரு ஆ. ராசு புலவர். நூலில் பிற்கால சோழர் காலம் துவங்கி 19ஆம் நூற்றாண்டு வரை அடிமைகள் குறித்து குறிப்பிடும் தகவல்கள் தொகுக்கப்பட்டிருக்குது. ராஜராஜ சோழனின் 5ஆம் ஆட்சியாண்டில் பிள்ளையார் பிரதிகங்கர் கோவில் கன்மிகளுக்கு ஒரு அடிமை ஆவணம் கல்வெட்டின் மூலயமா அளிக்கப்பட்டிருக்குது. 2 பேர் இந்த கல்வெட்டை வெட்டி தங்களை அடிமை என அறிவித்து கொண்டிருக்காங்க. தாங்களும் தங்கள் வழித்தோன்றல்களும் அப்படின்னாக்க அவங்களுடைய பரம்பரைகள் எல்லாமே பிள்ளையாருக்கே பணி செய்து கொடுப்பதாக எழுதி கொடுத்திருக்காங்க. இரண்டாம் ராஜாதிராஜன் காலம் முதல் மூன்றாம் ராஜராஜனின் காலம் வரை தமிழ்நாட்டில் அதிக அளவில் அடிமைகள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு புலவர் ராசு. மூன்றாம் குலோத்துங்கன் வீரபாண்டியனை கொன்று அவனது மனைவியை அடிமையாக கொண்டு வந்ததாக ஒரு ஆவணம் சொல்லுது. சோழ மன்னர்கள் சிலர் போர்ல தோற்ற நாட்டின் பெண்களை அடிமைகளாக கொண்டு வந்ததும் இல்லாம சில பெண்களின் மூக்கை அறுத்திருக்காங்க. அதற்கு பிறகு வந்த விஜயநகர மன்னர்கள் காலத்திலும் அடிமை முறை நீடித்தது. 1568 செஞ்சி மன்னன் சூரப்ப நாயக்கர் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சில அடிமைகளை தானமாக அளித்திருக்காரு. தஞ்சாவூர்ல 1676 முதல் 1855 வரை மராட்டியர் ஆட்சி நடந்த போதும் அரசு அதிகாரிகளே அடிமை வணிகத்தில் ஈடுபட்டதற்கான ஆவணங்கள் மோதி மொழியில கிடைச்சிருக்குது. உதாரணமா அக்கப்பட்டி மிராசு சிதம்பரம் அப்படின்றவரு பிழைக்க வழி தேடி இரு மகள்களுடன் தஞ்சாவூருக்கு வந்து தங்கியிருக்காரு. அவர் வீட்டில் இல்லாத போது அரண்மனைக்கே அடிமை சேகரிக்கும் ஆட்கள் அவரது 2 பெண்களையும் அடிமையாக இழுத்து சென்றிருக்காங்க. சிதம்பரம் ஆளுநருடன் புகார் செய்த போது ஆளுநர் ஒன்றும் செய்வதற்கில்லை அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்லிட்டாராம். இது நடந்தது 1842. அடிமைகளின் விலையை பொறுத்தவரை ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வாங்குவோரின் பொருளாதார நிலையும் அதை தீர்மானிக்கிறது. வேதாரண்யம் கோவிலில் 1221ஆம் ஆண்டு 10 அடிமைகள் 1000 காசுக்கு வாங்கப்பட்டிருக்காங்க. இதற்கு 40 ஆண்டுகள் கழித்து 1261ஆம் ஆண்டுல 4 அடிமைகள் 700 காசுக்கு வாங்கப்பட்டிருக்காங்க. 1781 புதுச்சேரியில் ஒரு பெண் 2 ரூபாய்க்கும், தஞ்சாவூரில் 1845 ஒரு பெண் 8 ரூபாய்க்கும் விற்கப்பட்டிருக்காங்க. கோவில்களில் அடிமைகளுக்கு அதிக விலை கொடுக்கப்பட்டது. பெண்களை விட ஆண்களுக்கு அதிக விலை கொடுக்கப்பட்டது. குழந்தைகளின் விலை மிக மிக குறைவாக இருந்திருக்கிறது. ஆரம்பத்தில் போரில் பிடித்து வரப்படுவது, சாதி போன்ற பல காரணங்கள் அடிமை முறைக்கு அடிப்படையாக இருந்தாலும் பிற்காலங்களில் வறுமை மிக முக்கிய காரணமாக இருந்திருக்குது.
1833, 1854 ஆகிய வருடங்களில் திருமணம் செய்வதற்காக கடன் வாங்கியவர்கள் திருமணம் முடிந்த பிறகு தன் மனைவியுடன் அடிமையாக இருப்பாங்களாம். 1890ல் தன் சகோதரனின் இறுதி சடங்கிற்காக கடன் வாங்கியவர் அதற்கு பதிலாக தன்னை எழுதி கொடுத்திருக்காரு. சில தருணங்களில் வறுமை தாங்க முடியாம சாவதை தடுக்க கோவிலுக்கு தாங்களே அடிமை ஆகிறார்கள். மூன்றாம் குலோத்துங்க சோழனின் 23வது ஆட்சி ஆண்டுல காட்டுடையான் அப்படின்றவர் தன் மனைவி மக்களோடு கோவிலுக்கு அடிமையானாரு. தனியார் ஒருவரிடம் அடிமையாக இருப்பதை விட கோவில்களில் அடிமையால் இருப்பது சற்று மேல்தானே அப்படின்னு நினைச்சாரு. சில இடங்கள்ல கோவில்கள் அடிமைகளுக்கு நிலமும் வீடும் அளித்திருக்காங்க. தற்போது வெளிவந்திருக்கும் புத்தகத்தை போலவே ஆ. சிவசுப்பிரமணியன் எழுதி 2005 வெளிவந்த தமிழகத்தில் அடிமை முறை என்ற புத்தகமும் இங்கு நிலவிய அடிமை முறை பற்றியும் கூறுகிறது. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை பட்டினப்பாலை முல்லைக்கலியில் வரும் பாடல்களை வைத்து சங்க காலத்துல இருந்தே அடிமை முறை இருந்ததை குறிப்பிடுகிறது. அதே போல கிபி 3ஆம் நூற்றாண்டு முதல் 9ஆம் நூற்றாண்டு வரை நீடித்த பல்லவர் ஆட்சி காலத்திலும் அடிமை முறை நிலவியதை பக்தி இயக்க பாடல்களில் வரும் சொற்களை வைத்து சுட்டி காட்டுகிறார் சிவசுப்பிரமணியன். அதே போல 10ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரையிலான பிற்கால சோழர்களின் ஆட்சி காலத்திலும் அடிமை முறை இருந்தது அப்படின்னும், ஆனால் இவர்களது வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது அப்படின்றத குறித்து பதிவுகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு பிறகு விஜயநகர பேரரசின் ஆதிக்கத்தில் தமிழ்நாடு வந்தபோது செஞ்சி, தஞ்சாவூர், மதுரையை தலைநகராக கொண்ட நாயக்கர் ஆட்சி தோன்றியது. அப்போதும் அடிமை முறை நிலவிதான் இருந்தது. பல்வேறு காலகட்டங்களிலும் இந்த அடிமைகள் தங்கள் கடமைகள்ல இருந்து தவறினால் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல பண்ணைகள்ல அடிமைகளாக இருந்தவர்கள் மிக கொடூரமாக துன்புறுத்தப்பட்டதையும் புத்தகத்துல சொல்லியிருக்காரு சிவசுப்பிரமணியன். ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதர்களின் தொழில்கள் மாறி வந்துள்ளன, உற்பத்தி உறவுகள் மாறி வந்துள்ளன. இதை புரிந்து கொண்ட போதுதான் வெளிநாடுகளைப் போலவே இங்கேயும் அடிமைகள் இருந்திருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொண்டேன். மெல்ல மெல்ல அதற்கான ஆவணங்களை தேடும்போது ஒவ்வொன்றாக கண்ணில் பட ஆரம்பித்தது. அவற்றை வைத்து 1980களின் தொடக்கத்தில் ஒரு சிறிய உரையை நிகழ்த்தினேன். பிறகு அதை ஒரு சிறிய புத்தகமாக வெளியிட்டேன். பிறகு ஆதாரங்களை எல்லாம் இணைத்து 2005 வெளியிட்டேன் என்கிறார் ஆ. சிவசுப்பிரமணியன் புலவர். இந்தியாவின் பல பகுதிகளிலும் அடிமை முறை இருந்தாலும் சமீப காலம் வரை வரலாற்று ஆசிரியர்கள் அது குறித்து எழுதுவதை தவிர்த்து வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ஆய்வாளர் போ வேல்சாமி. அடிமை முறை அப்படின்றது உலகம் பூராவுமே இருந்தது. அதே போல இந்தியாவிலும் தமிழக பகுதிகளிலும் இருந்தது. ஆனால் இது போன்ற அடிமை முறை இந்தியாவில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நவீன கால வரலாற்றை பேசுகிறவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் இன்றைக்கு ஏற்ற தாழ்வுகள் இருந்ததை போலவே தான் அந்த காலகட்டத்திலும் இருந்திருக்குது. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு இது போன்ற அடிமை முறை நீடித்தது அப்படின்னே சொல்கிறாங்க வரலாற்று ஆய்வாளரான போ வேல்சாமி. சமீப காலம் வரை, அதாவது 19ஆம் நூற்றாண்டு வரை இந்த அடிமை முறை நீடித்திருந்தது அப்படின்னே சொல்லப்படுது. இதற்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கின்றன. தஞ்சை சரஸ்வதி மகால் நூல் நிலையத்தில் தாது வருட பஞ்சம் அப்படின்ற நூல் இருக்குது. அந்த நூலில் தாது வருட பஞ்சத்தின் போது விழுப்புரம் மாவட்டத்தில் வறுமையின் கொடுமையால் பெண்கள் தங்களை விற்று கொண்டார்கள் என்ற தகவல் இருக்குது. தாது வருட பஞ்சம் 1876 ஏற்பட்டது. ஆகவே 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை அடிமை முறை இருந்தது தெரிய வந்திருக்குது. ஐரோப்பாவில் மறுமலர்ச்சி காலம் வந்த பிறகுதான் மனிதர்கள் சமம் அப்படின்றது உலகம் முழுவதும் பரவலாக ஏற்கப்பட்டது. உலகம் முழுவதும் அடிமைகள் உருவாவதை போரின் வெற்றி தோல்விகளுக்கு பொருளாதார காரணங்கள் தான் தீர்மானித்தன. ஆனால் இந்தியாவில் அடிமை முறையை தீர்மானிப்பதில் சாதிய ஏற்ற தாழ்வுகளும் அடிமைத்தனத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்தது. எல்லா மன்னர்களின் காலத்திலும் இது நீடித்திருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் வெளிநாட்டில் இருந்த அடிமை முறைக்கும் இங்கிருந்த அடிமை முறைக்கும் இடையிலான ஒரு சிறிய வித்தியாசத்தை ஆ. சிவசுப்பிரமணியன் சுட்டி காட்டியிருக்காரு. ரோம் போன்ற நாடுகளில் சங்கிலியால் கட்டப்பட்ட அடிமைகள் உண்டு. இங்கே அது போல கிடையாது. இங்கே அவர்களிடம் கடுமையாக வேலை வாங்கப்படும். ஆனால் சங்கிலியால் கட்டி போடும் வழக்கம் இங்கே கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அம்பேத்கரை பொறுத்தவரை தீண்டாமை அப்படின்றது இந்திய அடிமை முறையின் ஒரு வடிவம். இந்த வரலாறை பள்ளியிலிருந்தே கற்றுக் கொடுத்தால் சாதி குறித்த புரிதல் வேறு மாதிரியாய் இருக்கும் என்கிறார் சிவசுப்பிரமணியன். இந்தியாவில் 1843ஆம் ஆண்டு அடிமைகளை வைத்துக் கொள்வது சட்டப்படி தடை செய்யப்பட்டிருக்குது. தற்போது இந்திய குற்றவியல் சட்டத்தின் 370, 371வது பிரிவுகள் அடிமைகளை வைத்திருப்பதையும் அடிமை வணிகம் செய்வதையும் தண்டனைக்குரிய குற்றங்களாக சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு ஒரு நாளிதழிலிருந்து எடுக்கப்பட்டது. வரலாறு முக்கியம் அப்படின்றதுனால இதை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.